என் பிரியமே,
பார்வோனுடைய ரதங்களில் பூண்டியிருக்கிற
பார்வோனுடைய ரதங்களில் பூட்டி இருக்கிற பரிகள்னா குதிரை.
பரிகள் பவுஞ்சுக்கு
அதோட பார்வோனுடைய ரதங்களில் பூட்டி வச்சிருப்பாங்க அந்த குதிரையை, அதை பரிகள்னு சொல்றாங்க.
உன்னை ஒப்பிடுகிறேன்.
வாசிங்க. உன்னை ஒப்பிடுகிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, பார்வோனுடைய அந்த குதிரையின் வேகத்துக்கு இந்த மணவாட்டி ஓடுறாங்களாம். அவனுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கம், ஒரு தாகம் இருக்கு. என் ஆடுகளை அந்த ஊர்ல நான் மேய விடணும், எப்படியாவது என்னோட ஆடுகளை நான் காப்பாற்றணும்னு சொல்லி அந்த மணவாட்டி ஓடுறாங்க. ஓடி போய் 14வது வசனத்துல அந்த இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. அங்க போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல, அந்த ஊர்ல மேய்ப்பர்கள் ஆடுகள் மேய்ச்சிக்கிருக்காங்களாம். அந்த ஊர் எந்த ஊர்? வாசிங்க 14வது வசனம்.
என் நேசர் எனக்கு எங்கேதி ஊர் திராட்சை.
என் நேசர் எனக்கு En Gedi ஊர். போதுங்க. அதாவது இந்த கூகுள் ஒன்று சொல்லுச்சு, இந்த இஸ்ரேல் மக்கள் சொன்னாங்க, அதெல்லாம் பார்த்தோம். வேதம் என்ன சொன்னதோ அதே தான் அவங்களும் சொல்றாங்க. இந்த En Gedi இஸ்ரவேல் தேசத்திலே மிகவும் ஒரு செழிப்பான ஒரு இடம். முக்கியமாக மேய்ப்பர்களுக்கு ஆடுகளை மேய்ப்பதற்கு இந்த சிறந்த இடம்.